எந்த ஊர், எந்த காலேஜ், எந்த டிபார்ட்மெண்ட், மார்னிங்கா ஈவினிங்கா, ஹாஸ்டலா டே ஸ்காலரா, பஸ்ஸா ட்ரெயினா, ஸ்டடி ஹாலிடேஸ் எப்போ, இத்தனை கேள்விகள் கேட்டோ கேட்காமலோ சிறு புன்னகையுடன் குறுக்கும் நெடுக்குமாக கடக்கும் பொழுதுகள் பள்ளி முடித்த பின் கல்லூரியின் காவியம் ஆகின்றது. புதிது புதிதாய் தோழர்கள், தோழிகள். வீட்டிலிருந்து பள்ளிக்கு முதன் முதலாகச் செல்லும் குழந்தை போல் பள்ளியிலிருந்து கல்லூரி செல்லும் பொழுது சிறிது குழம்பிய மனம் குதூகலிக்கின்றது. நம் இலக்குகளை அடைய ஓடும் ஓடுகளம் இதுதான். நம்மை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் முழு முயற்சியும் இங்குதான் இருக்கும். நம் இலக்குகளை அடைய ஓடும் ஓடுகளம் இதுதான். நம்மை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும் முழு முயற்சியும் இங்குதான் இருக்கும். இருந்த போதிலும் முயற்சியும் உழைப்பும் இங்கு கடினமாக தெரிவதில்லை. கல்லூரி காலம் கனா காணும் காலங்கள்தான்.